Hi family, welcome to my channel. என்னோடய சேனல் போய் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு நல்ல ஒரு விஷயம், ஹாப்பியான ஒரு விஷயத்தையும் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண தான் வந்திருக்கேன். நான் வந்து 2009 foxconn ஸ்ரீபெரும்புத்தூரில் உள்ள foxconn கம்பெனியில் நான் ஒர்க் பண்ணேன். ஒர்க் பண்ணி ஒரு 1 இயர் ஆச்சு. செகண்ட் இயரில் வந்து அங்கே பிரியாணி போடுவாங்க. பிரியாணி எனக்கு ரொம்ப பிடிக்கும். உடம்பே சரியில்லைனாலையும் நான் லீவ் போடவே மாட்டேன். அந்த புதன்கிழமை மட்டும் ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட்டில் மதியம் 12 மணிக்கு பிரியாணி போடுவாங்களா, அந்த பிரியாணிக்காகவே நான் உடம்பு முடியாமல் நான் வீட்டில் இருந்திருப்பேன். பிரியாணிக்காகவே வேலைக்கு கிளம்பி ஓடிடுவேன். ஃபேர் பஸ்ஸு பிடிச்சாலாம் நான் பிரியாணிக்காக வேலைக்கு போயிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி யாராச்சும் நீங்கள் பண்ணியிருக்கீங்களா? நான் பண்ணியிருக்கேன். நைட்டு 12 மணிக்கு எழுப்பி பிரியாணி சாப்பிட எந்திருமா அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நான் எந்திரிச்சு பிரியாணி சாப்பிட்ருவேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அந்த அளவுக்கு எனக்கு நான்வெஜ்ன்றதோட அந்த பிரியாணி அந்த ஸ்மெல் இருக்குது பார்த்தீங்களா, கறியே இல்லைனாலையும் வெறும் சாப்பாடு மட்டுமே எனக்கு அவ்வளோது பிடிக்கும். சரிங்களா? செம்ம ஜாலியாக ஒரு ஃபேமிலி மாதிரி இருந்தோம் அந்த foxconn கம்பெனியில். எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கம்பெனி. ஹாப்பி மூமெண்ட் வேறு அந்த கம்பெனியில். ரொம்ப மிஸ் பண்ணுறோம். ஆனால் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருப்பாங்க, ஆண்கள் தான் நிறைய பேர், பெண்களும் இருப்போம். பெண்களோட ஆண்கள் வந்து அன்பானவங்களும் பாசமானவங்களும் ஒரு கூட பிறந்த சகோதரர் மாதிரி தான் நடந்துப்பானுங்க. லவ் பண்ணுறோமா, அந்த லவ் பண்ணுற பொண்ணை மட்டும் தான் அவனுங்க வந்து தப்பான எண்ணத்தோடு பார்ப்பாங்களே தவிர, தப்பான எண்ணம் தப்பான இல்லை, லவ் பண்ணுற பொண்ணு லவ்வராக பார்ப்பாங்க, அவ்வளோதான். மற்றவங்க எல்லாருமே ஒரு சகோதரியாக ஒரு நட்பாக அது மாதிரி தான் எல்லோரும் பழகுவாங்க. எனக்கும் கிடச்சிருக்காங்க ஒரு 3 ஜென்ஸு தான் நட்பு. கஜேந்திரன், புகழேந்தி, பாண்டியன், இவங்க எல்லாரும் என்னோடய பெஸ்ட்டு ஃப்ரெண்டு. ஒரு பக்கத்து பக்கத்தில் உக்காந்துப்போம். இப்படி கை காலெல்லாம் அப்படி போட்டு உக்காந்துக்கிட்டு தான் அவங்களோட நாங்கள் பேசுவோம். ஒரு செகண்டு கூட ஒரு தப்பான எண்ணத்தோடு எங்களை யாருமே பார்த்ததில்ல. அவ்வளோ நல்ல பிள்ளைங்க, நல்ல குணமானவங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவங்கள எல்லாரையும். ஆனால் இப்போ எல்லோரையும் நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். சத்தியமாக ரொம்ப ஃபீல் பண்ணுறேன் அவங்க இல்லாமல். அந்த லைஃப் திரும்பி எங்களுக்கு கிடைக்காது. ஸ்கூல் லைஃபோட காலேஜ் லைஃபோட அந்த லைஃப் ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். ஆனால் காலேஜ் லைஃப் நான் வந்து அனுபவிச்சது இல்லை, போனதில்லை. ஏன்னா எங்கள் வீட்டில் ரொம்ப ஃபேமிலி, புவர் ஃபேமிலி. காலேஜ்க்கெல்லாம் என்ன படிக்க வச்சதே +2 வரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் படிக்க வச்சாங்க. ஏதோ படித்தோம், அவ்வளோதான். நாங்கள் எல்லாருமே எங்களோட பேருக்கு படி நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க, 12ஆம் வகுப்பு அப்படின்ட்டு சொல்கிற அளவுக்கு தான் நாங்கள் படிச்சிருக்கோமே தவிர பெருசாக ஒன்றும் நாங்கள் படிக்கலை. என்னோடய தங்கச்சி, என்னோடய தம்பி எல்லாருமே, என் தம்பி மட்டும் தான் ஒரு டிகிரி பண்ணியிருக்கான். என்னோடய தங்கச்சி எல்லாருமே அந்த அளவுக்கு நாங்கள் எல்லாருமே 12th 10த்தோட நிப்பாட்டியாச்சு. எங்கள் செகண்ட் தங்கச்சி, என்னோடய ஃபஸ்ட் தங்கச்சி 10th, என்னோடய பேர் ரெண்டாவது தங்கச்சி 12th, 4th மூணாவது தங்கச்சி 12th, தம்பி மட்டும் தான் டிகிரி பண்ணியிருக்கான். ஆனால் எங்களுக்கு யாருக்குமே ஒழுங்கான வேலை கிடைக்கல. எல்லாருமே இந்த மாதிரி கம்பெனியில் தான் ஜாயின் பண்ணி வேலை பார்த்துட்டு இருந்தோம். எங்கள் பெரிய தங்கச்சி என்னோட தான் சேர்ந்து வேலை பார்த்துட்டு இருந்தா. செம்ம ஜாலியாக இருந்திருக்கும். அப்போ நானே என் தங்கச்சியும் சின்ன சின்ன சண்டை வரும், அடிச்சுப்போம்.
இது பண்ணிப்போம். என் தங்கச்சி என்னை பிடிச்சி கிள்ளியெல்லாம் வைப்பா, நகம் அப்படியே பதிஞ்சிடும் தெரியுமா, அந்த மாதிரியெல்லாம் இருப்போம் நாங்கள். அப்படியெல்லாம் இருந்தாலும் ஆனால் என் தங்கச்சி நான் விட்டு கொடுக்க மாட்டேன். என் தங்கச்சி எனக்கு ரொம்ப பிடிக்கும். என் பெரிய தங்கச்சி மட்டும் இல்லை, மற்ற எல்லா தங்கச்சியுமே நான் ரொம்ப லவ் பண்ணுவேன். இப்போ மட்டும் இல்லை, எப்போதுமே. ஏன்னா பிறப்பு ஒரு டைம் தான் ஃப்ரெண்ட்ஸ், பல டைம் கிடையாது, சரிங்களா? அந்த ஒரு டைமும் பிறந்ததில் வந்து ஜாலியாக என்ஜாயாக இருந்துட்டு போயிடணும், அதான் என்னோடய ஆசை. அதுக்கு பிறகு நல்லா ஓடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். என் தங்கச்சி கதை வந்துட்டேன், சாரி. நல்லா ஜாலியாக போயிருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ் கம்பெனி. செம்ம ஜாலியாக பிரியாணி சாப்பிட்றது. நைட்டு ஷிஃப்ட் வந்துட்டுன்னு பார்த்துக்கிங்களேன். நைட் ஷிஃப்ட்டில் ஜூஸு கொடுப்பாங்க, ஆப்பிள் ஜூஸு, ஒரு ஆப்பிள் கொடுப்பாங்க. பேரிச்சை பழம் இருக்குது பார்த்தீங்களா, அப்போ 30 ரூபா ஒரு பாக்கெட் இருக்கும். 2009, 10, 11லலாம் அந்த பாக்கெட் கொடுப்பாங்க. ஒரு பிஸ்கெட்டு இதெல்லாம் கொடுத்துட்டு எடுத்துகிட்டு வருவோம். ஒரு வாரம் நைட் ஷிஃப்ட் ஒரு வாரம் கம்ப்ளீட் பண்ணிட்டு நாங்கள் நைட் ஷிஃப்ட் முடிச்சுட்டு நெக்ஸ்ட் வீக் ஃபஸ்ட் ஷிஃப்ட் வரோன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு கேரி பேக் ஃபுல்லாக கொண்டு போவோம் பிஸ்கெட்டு. எப்படின்னா செகண்ட் ஷிஃப்ட் இருக்குது பார்த்தீங்களா, நைட் ஷிஃப்ட் இருக்குது பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு உள்ளே என்ட்ரி ஆகிறப்பவே பிஸ்கெட்டு, காஃபி, டீ அப்படி கொடுப்பாங்க. திருப்பி 3 மணிக்கு பிரேக் அப்போது டீ, காஃபி, அதுக்கப்புறம் மிச்சர் அது மாதிரி கொடுப்பாங்க. காலையில் 7 மணிக்கெல்லாம் டிஃபன் போட்டுருவாங்க. எங்கள் நம்ம இப்போ பிறந்த வீட்டில் கூட அது மாதிரி சாப்பிட்டோமோ என்னன்னு தெரியல, அந்தளவுக்கு ஒரு உன்னதமான கம்பெனியில் நாங்கள் எங்களோட பயணம் தொடர்ந்துச்சு. அந்த பயணமே கண்டினியூவாகவும் தான் நாங்கள் எல்லாருமே கனவு கண்டு நிறைய பேர் லவ்வெல்லாம் பண்ணி கல்யாணமெல்லாம் பண்ணிக்கிட்டோம். குழந்தைலாம் கூட பிறந்துச்சு எல்லாருக்கும். கடைசியாக பார்த்தா யார் கண்ணு பட்டுச்சோ தெரியல, எங்களோட சந்தோஷமான விஷயம் சந்தோஷமான மூமெண்ட்டில் எவர் கண்ணு பட்டுச்சோ தெரியல, அப்படியே ஊற்றிக்கிடுச்சு. ஊற்றிக்கிட்டு கம்பெனியை இழுத்து மூடிட்டாங்க. இப்போ நிறைய பேரோட லைஃப் வந்து கேள்விக்குறியாக தான் இருக்குது அந்த கம்பெனியில். இருந்தாலும் நல்ல உறவுகள் கிடைச்சாங்க, நல்ல ஃப்ரெண்ட்ஸ் கிடைச்சாங்க, நல்ல ஆண்கள் ஃப்ரெண்டு. ஆண்கள்ன்றதோட அவங்க ஒரு கூட பிறக்காத ஒரு சகோதரர் சகோதரர் மாதிரி தான் எல்லோரும் நடந்துப்பாங்க. லேடிஸோட ஜென்ட்ஸ் வந்து ஒரு உண்மையான பாசக்கார பிள்ளைங்களா தான் இருப்பானுங்க அந்த கம்பெனியில். மற்ற கம்பெனி பசங்கள்லாம் எப்படின்னு எனக்கு தெரியல. நாங்கள் ஒர்க் பண்ணது வரைக்கும் foxconnல குட் சொல்லுவேன். ஏன்னா அந்த அளவுக்கு அன்பானவனுங்க, பாசக்கார பிள்ளைங்க. நமக்கு இல்லைனாலே நம்ம கூட ஒர்க் பண்ணுற லேடிஸ் முதல்ல சாப்பிடட்டும், லேடிஸ்க்கு எதுனாலும் முதல் வந்து லேடிஸ்க்கு அப்படின்னு சொல்லி எல்லா இடத்துலையுமே லேடிஸுக்கு தான் அவங்க கொடுப்பாங்க. நம்ம ஒரு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கோம், லைனில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறப்ப ஒரு வாமிட் வந்தாலும் என்னமாச்சு உனக்கு வாமிட் வருதா, உடனே போய் ரெஸ்ட் ரூம் போங்க, நீங்கள் 1 hour rest எடுத்துகிட்டு வாங்க, உங்கள் வேலையை நான் சேர்த்து செய்கிறேன்னு சொல்லி சொல்கிற கம்பெனி அது. அவ்வளோ ஜாலியாக இருந்துச்சு. அந்த ஜாலியான கம்பெனி திரும்பி எங்களுக்கு வேலை கொடுத்தா ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த ஜாலியோட இப்போ வந்து எங்களோட ஃபேமிலி பேக்ரவுண்ட் வந்து ரொம்ப மோசமாக போயிடுச்சு. எப்படியாச்சும் அந்த கம்பெனிலேருந்து எங்களுக்கு வேலை கொடுத்தாங்கன்னா ரொம்ப சந்தோஷமாகவும் எங்கள் குடும்போட லைஃபு எங்களோட லைஃப் ஸ்டைலும் கொஞ்சம் மாறும். ரொம்ப மாறினாலே கொஞ்சம் மாறும். தயவு செய்து foxconn work பண்ணுற மேனேஜ்மெண்ட்லேருந்து எங்களோட சேனலை பார்த்தீங்கன்னா எங்களோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களா இல்லையோ, எங்களோட foxconnல 8-9 வருஷத்துக்கு முன்னாடியே ரிசைன் பண்ணிவிட்டு திரும்பி வேலை கொடுக்குறேன்னு சொன்ன எங்களுக்கு எல்லாருக்கும் நீங்கள் வேலை கொடுத்தீங்கன்னா எங்களோட குடும்பமும் எங்களோட பிள்ளைங்களோட எங்களோட லைஃப் ஸ்டைலும் மாறும். என்னோடய குடும்பம் மட்டும் இல்லை, பல பேரோட குடும்ப வாழ்க்கையும் மாறும். நீங்கள் தான் அதுக்கு கண் திறந்து எங்கள் பக்கம் பார்க்கணும். Thank you Foxconn உறவுகளே. அதுக்கு பிறகு இதை பார்க்குற எல்லாருமே என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends. Okay, bye. Thank you so much.